அருட்பெரும் ஜோதி. ஒரு எலுமிச்சை மலத்தை வச்சு சோடசக்கலை நேரத்தில் சகல தனவசிய தேவதையை வசியம் செய்யக்கூடிய திருவோண நட்சத்திரத்து சோடசக்கலை தை அமாவாசை சோடசக்கலையை உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். முழுமையா பாருங்க. இது உங்களுக்கு தனவசியத்தை பணவசியத்தை செய்யக்கூடிய சூட்சம பரிகார வழிபாடாக பதிவு செய்ய இருக்கின்றேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டும் என மனமாற நமது குபேர பீடத்து குபேரரை வேண்டிக் கொண்டு இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். தை அமாவாசை வரும் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வருகிறது. ஆனால் அமாவாசை தொடங்குற நேரம் எப்பன்னா செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு பத்துக்கே அமாவாசை தொடங்கிடுது. புதன்கிழமை மாலை ஏழு இருபத்தி ஒன்றுக்கு தை அமாவாசை முடிஞ்சிடுது. ஸோ அன்னைக்கு சிறப்பு என்னன்னா மேல்நோக்கு நாள், திருவோண நட்சத்திரம், பெருமாளுக்குரிய புதன்கிழமை. ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம் எப்பன்னா சரியாக தை அமாவாசை அன்று மாலை சரியாக ஆறு இருபத்தி ஒன்றுல இருந்து எட்டு இருபத்தி ஒன்றுக்கு சோடசக்கலை முகூர்த்த நேரம் வருகிறது. அந்த நேரத்தில் அடிபடாத ஒரு கனியை, ராஜ கனியை எடுத்து ஒரு வெத்தலை வச்சு, வெத்தலைக்கு மேலே எலுமிச்சை மலத்தை வச்சு, அந்த எலுமிச்சை மலத்தை நீங்கள் திருநீரால் அர்ச்சிக்க வேண்டும். என்னென்ன அர்ச்சிக்க வேண்டும்? இது சரியா தனவசியத்திற்கானது. அதனால மகாலட்சுமி வசிய மந்திரத்தையும் குபேர வசிய மந்திரத்தையும் தனவசியமான சகலதேவத வசிய மந்திரத்தையும் சொல்லணும். ஸோ முதல்ல மண் வெத்தலை மேலே எலுமிச்சை மலம் வச்சுட்டு இந்த எலுமிச்சை மலத்துக்கு சந்தனமும் குங்குமமும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திருநீரை கையில் வச்சுக்கோங்க. திருநீரை கையில் எடுத்து அந்த திருநீரில் முதல்ல ஓம் கம் கணபதே நம அஞ்சு முறை மட்டும் சொல்லுங்க. அதற்கப்புறம் நீங்கள் மகாலட்சுமிக்குரிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் வசி வசி, ஓம் ஸ்ரீம் வசி வசி இருபத்தி ஏழு முறை சொல்லி திருநீரால் அர்ச்சனை பண்ணு. ஒரு டைம் மந்திரம் சொன்னோன்னே ஒரு திருநீர் எடுத்து எலுமிச்சை மலத்தை அர்ச்சனை செய்யுங்க. அதற்கப்புறம் ஓம் குபேராவசி வசி ஓம் குபேராவசி வசி இருபத்தி ஏழு முறை. அதற்கப்புறம் ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம் இந்த மந்திரத்தை ஐம்பத்தி ஒரு முறை சொல்லணும். சொன்னதுக்கு அப்புறம் ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை என்ன பணம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு பிரியாணி இலையில எழுதி அந்த எலுமிச்சை மரத்துக்கு பக்கத்தில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை, அந்த பணம் கிடைச்சிருச்சு, அந்த பணம் என் கையில் இருக்கு, என் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு, சந்தோஷமா இந்த சோடசக்கலை நேரத்தில் இதை செய்யறேன்னு செஞ்சுட்டு நூற்றி எட்டு முறை சொன்னதுக்கப்புறம் அந்த திருநீரை எடுத்து நெற்றி முழுவதும் வைத்து கொண்டு அந்த பிரியாணி இலையை எரிச்சிட்டு அந்த எலுமிச்சை மரத்தை கட் பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் ஜூஸு போட்டு சாப்பிட்டுட்டுருங்க. அந்த வெத்தலையில் கொஞ்சோண்டு திருநீர் வச்சு ஒரு காசு வச்சு உங்கள் கல்லாப்பெட்டியில் வையுங்க. திருவோணம் நாள்னாவே பெருமாளுக்குரிய நட்சத்திரம். பெருமாளோட ஆசியில புதன்கிழமையில இந்த பூஜையை செய்யற தொடர்ந்து இந்த கல்லாப்பெட்டியில பணம் பெருகணும், பணம் தங்கணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. வேண்டிட்டு இரவு படுக்க போகும்போது ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி அஞ்சு முறை எழுதிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு உறங்குங்கள். கை மேல் பலன்கள் கிடைக்கும். ராஜகணியின் சக்திமிக்க பரிகாரத்தை உங்களுக்கு கூறியுள்ளேன். ராஜகணியின் மூலமாக தனவசியத்தை செய்யும் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். என்ன அமௌண்ட் வேண்ட போறீங்க கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அந்த நாளில் அந்த நேரத்தில் நான் காசியில் இருப்பேன், காசியில் சோடசக்கலை மெடிடேஷனில் இருப்பேன். உங்களுக்காகவும் நான் வேண்டுகின்றேன். காசியில் இருந்து மறக்காம பதிவு செய்யுங்க கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பேரை. அதோடு அதே நாளில் நான் ஆண்டுக்கு மூன்று முறை பண்ணக்கூடிய திலா ஹோமத்தை காசியில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏழேழு ஜென்ம பாவங்கள் போக, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகலகாரிய தடைகளும் சரியாக, குடும்பத்தில் சுபிஷம் உண்டாக, குடும்பத்தில் செல்வ வளர்ச்சி ஏற்பட இந்த திலா ஹோமத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு சிறப்பு சங்கல்பம் செய்யுங்க. அடுத்த நாள் நான் கும்பமேளா போகிறேன். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய கும்பமேளா. கும்பமேளாவிலும் சேம் தையமா திலாஹோமத்துக்கு பதிவு செய்தவங்களுக்கு மீண்டும் ஒரு பூஜை செய்து மீண்டும் ஒரு சங்கல்பம் செய்து சிறப்பு பிரசாதத்தை உங்களுக்கு அனுப்பி விடுறோம். ரெண்டு பூஜை, ரெண்டு சங்கல்பம், ரெண்டு சிறப்பு பிரசாதத்தை உங்களுக்கு அனுப்ப இருக்கின்றோம். அதுவும் தை அமாவாசையினாவே அபிராமி அம்மாவை பற்றியான அமாவாசை தான். அதனால அபிராமி அம்மனுக்குரிய சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கக்கூடிய அபிராமி அந்தாதி புத்தகத்தையும் கும்பமேள சிறப்பு பிரசாதத்தையும் உங்களுக்கு அனுப்ப இருக்கின்றோம். கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு உங்க பேரை பதிவு செய்யுங்க. நல்லது நடக்கட்டும். வாழ்க.
தொடர்ந்து பல ஊர்களில் நம்மளோட கொங்கண சித்தரின் திருப்பதி ஏழுமலையான் சொர்ணாகர்ஷ்ண பைரவரின் ஆகர்ஷண சூட்சம காரிய சித்தி யோக பயிற்சியை நடத்த இருக்கின்றோம். கல்பத்தரு பிப்ரவரி ஆறாம் தேதி இலங்கை பட்டிக்கிலோவில் நடைபெற இருக்கின்றது. பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இலங்கை கொழும்புவில் நடைபெற இருக்கின்றது. பிப்ரவரி பதினாறாம் தேதி சென்னையில் நடைபெற இருக்கின்றது. பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி கோயமுத்தூரில் நடைபெற இருக்கின்றது. கல்பத்தரு ஒவ்வொரு உயிரும் இதை கற்றுக்கொள்வதன் மூலமாக கொங்கண சித்தரின் ஆசிகளால் சகல ஐஸ்வர்யங்களும் அவர்கள் குடும்பத்தில் பெருகும். உங்களுக்கும் பெருக இந்த மந்திர யந்திர தந்திர வாழைக்குமி ரகசியங்களை கற்றுக்கொள்ள வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள், வாழ்க. தொடர்ந்து வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. அந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பில் ஸ்பெஷல் இண்டிவிஜுவல் தெரபிஸ்ட் அப்படிங்கிற ஒரு கோர்ஸை நடத்துகிறோம். உங்களுக்கும் தெரபிஸ்ட் ஆக முடியும். உங்களுக்கு நீங்களே தெரபிஸ்டாக இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அற்புதமான ஆனந்தமான அமாவாசையை கொண்டாடுங்கள். உங்கள் குடும்பத்தில் எல்லா செல்வமும் பெருகும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.